நீங்க ஏர்போர்ட் மூர்த்தியை வச்சு எப்படினாலும் திருமாவளவனை தொங்க விடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
நாங்க அப்படி கிடையவே கிடையாது.
அதெல்லாம் இங்க பாரு, சும்மா.
எங்களுக்கு இங்க பாருங்க, எங்களுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. அவர் எங்க அண்ணன்.
அப்புறம் எப்படி ஏர்போர்ட் மூர்த்தியை தூக்கி வச்சுட்டு அவரை மேடையில உங்க மேடையில திட்ட விட்டீங்க?
என்ன நாங்க அவரை யாரு
எப்படிங்க திட்ட விட்டீங்க?
எங்க என்ன திட்ட விட்டீங்க?
என்ன திட்ட விட்டோமா?
நாங்க முரண் கொள்ள மாட்டோம். என்ன நட்பு முரண் மாதிரி தான் நாங்க வச்சிருப்போம். இந்த Tamilnadu ஐ வந்து ஆட்டை போட்டு ஆண்டுகிட்டு இருக்கிற தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்துக்கு எதிராக தான் நாங்க செயல்படுவோம்.
அது புத்தி ஆட்டை போட்டோமா? என்ன ஆட்டை போட்ட?
நல்ல வழியில வரணும் அப்படின்றதுக்காக பேசுறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன். ஏன் அவருடைய தலைவரே அந்த திமுகவிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியல உங்களால,
யாரு தூங்குறவங்களே எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களே எழுப்ப முடியாது.
நாம் தமிழர் கட்சியால?
இந்த ராஜீவ்காந்தி எப்படிப்பட்டவர் தெரியுமா? மிகப்பெரிய வந்து ஈவேரா விசுவாசி. இப்ப இந்த இவ்வளவு கேடுகட்ட விஷயங்கள்லாம் நான் சொன்னேன் பாத்தீங்களா ஈவேரா பத்தி, அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து சாணின்னு நினைக்கிறதெல்லாம் அவர் சந்தனம்னு நினைப்பாரு. இந்த திமுகவுக்கு போறவர்களுக்கு பின்னாடி யாராக இருந்தாலும் சுயநலம் தவிர வேற எதுவுமே கிடையாது. கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது ஒண்ணும் கிடையாது. அதனால வந்துட்டு சும்மா இந்த பம்மாத்து வேலையெல்லாம் பண்ண முடியாது.
ஜாதியை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமாமா?
என்ன தப்பு, என்ன தப்பு?
ஜாதியை பத்தி பேசுறாரு.
நீங்க
என்ன ஏங்க
இல்ல, அவங்களோட கோரிக்கை என்னன்னா சாதி வாரி
நான்
என்ன
அந்த சாதி, இங்க பாருங்க, இந்த சாதியை
கணக்கெடுப்பு ஏன் நடத்த மாட்டீங்கன்னு கேக்குறாங்க.
எதுமா ஜாதி வாரி கணக்கெடுப்பு?
பத்தி நான் பேசல, அந்த குடும்பம்.
நாங்க என்ன மஸ்துக்கு எடுக்கணும்? உள் ஒதுக்கீடுக்கு வந்தா நம்ம விவாதிக்கலாம்.
அப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு நடக்கிறவங்க எல்லாம் முட்டாள்கள்னு சொல்லுங்க.
முட்டாளுக தான், 100க்கு 100 முட்டாள் தான்.
சாதி வாரி கணக்கெடுப்பு நடக்கிறவங்க எல்லாம் முட்டாள்னு சொல்லிட்டு ஒரு திமுக காரர் சொல்லிட்டாரு.
மாநில மாமா மாநில அரசுகள்
ஐயா, இப்போ உங்க கூட இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களே சொல்றாரு, தமிழகத்துல சாதிய கொலைகள், தலித்துகள் மீதான சாதிய கொலைகள் அதிகமா ஆயிடுச்சு, இது வந்து தமிழக அரசின் மிகப்பெரிய தோல்வி அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இங்க பாருமா, ஒரு அரசு மீது, ஆளுகின்ற அரசு மீது எல்லாரும் சேற்றை வாரி இறைப்பது என்பது எங்க கூட இருந்தான்னா, எங்க தொடுக்கா இருந்தான்னா, எல்லாம் எங்களுடைய குழந்தையா இருந்தான்னா எல்லாமே அப்படித்தான்.
என்ன உங்க கூட இருக்கவங்களே
ஆட்சியில இருக்கும்போது எல்லாமே தவறுகள் நடக்கத்தான் செய்யும்.
அதான் இப்ப வார்த்தையில வந்துருச்சு பாத்தீங்களா, கொடுக்குன்னு. அப்படித்தான் வச்சிருக்காங்க அவங்கள.
ஆகையினால
அதாவது விசிகாவை இவங்க வச்சிருக்கிறது ஒரு கொடுக்கு மாதிரி தான் வச்சிருக்காங்க.
எங்களுக்கு வந்து ஆகையினால ஆட்சியில இவங்கதான் வந்து
அது ஒரு கட்சி, அதுக்கு ஒரு பலம் இருக்குன்ற எண்ணம்லாம் கிடையாது.
இங்க பாருங்க,
அது அவங்களுக்கு தான் தெரியணும்.
நீங்க ஏர்போர்ட் மூர்த்தியை வச்சு எப்படினாலும் திருமாவளவனை தொங்க விடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
நாங்க அப்படி கிடையவே கிடையாது.
அதெல்லாம் இங்க பாரு, சும்மா.
எங்களுக்கு இங்க பாருங்க, எங்களுக்கு வந்து திருமாவளவன் அவர்கள் மேல ரொம்ப மரியாதை இருக்கு. அவர் எங்க அண்ணன்.
அப்புறம் எப்படி ஏர்போர்ட் மூர்த்தியை தூக்கி வச்சுட்டு அவரை மேடையில உங்க மேடையில திட்டம் விட்டீங்க?
என்ன நாங்க அவரை யாரு
எப்படிங்க திட்டம் விட்டீங்க?
என்ன திட்ட விட்டுங்க?
என்ன திட்டம் விட்டோமா?
அவர் வந்து என்ன செய்யறாரோ அதை அவர் கேள்வி கேட்கிறாரு.
கேள்வி கேட்கிறாரு. சும்மா நீங்க சதி பண்றீங்க.
அவர் வந்து அவர் இல்ல இல்ல இல்ல,
திருமாவளவனுக்கு எதிராக சதி பண்றது நாம் தமிழர் கட்சி, அதுக்கு எதிர்துணையா இருப்பது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள்.
ஐயா ஒரு சிறிய சந்தேகம்
யாரு இதையே இங்க இருந்து சொல்றீங்க?
என்ன சொல்லணும்?
போய் அண்ணன் திருமாவளவனை நேரா போய் பார்த்து, தம்பி உங்களுக்கு எதிராக
ஏன் நான் போன்ல பேசிட்டு தான் இருக்கோம், நாங்க என்ன பேசாம இருக்கோம்?
மிகப்பெரிய சதி நடக்குது தம்பின்னு போய் சொல்லிட்டு அறிவுரை வாங்க வேண்டியதானே?
அதெல்லாம் அவருக்கு தெரியும். அவருக்கு தெரியுங்க சதி நடக்குதா இல்லையா
அப்புறம் என்ன இங்க அடிச்சு சொன்னாதான் தெரியுமா அவருக்கு?
அவருக்கு இங்க பாருங்க, அவரை யாராலும் அசைக்க முடியாது, யாராலும் அசைக்க முடியாது.
இல்ல இல்ல, நீங்க அபாண்டமா சொல்றீங்க. இல்லைங்க, நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ் இனம் சார்ந்த தலைவர்கள்ட்ட ஒருபோதும் நாங்க வந்துட்டு நாங்க முரண் கொள்ள மாட்டோம்.
ஆமா ஆமா,
என்ன நட்பு முரண் மாதிரி தான் நாங்க வச்சிருப்போம். இந்த Tamilnadu ஐ வந்து ஆட்டை போட்டு ஆண்டுகிட்டு இருக்கிற தெலுங்கு அரசியல் ஆதிக்கத்துக்கு எதிராக தான் நாங்க செயல்படுவோம்.
அது புத்தி ஆட்டை போட்டோமா? என்ன ஆட்டை போடுறதுக்கு என்ன அப்படியா?
ஆட்டை தான் போட்டிருக்கீங்க, உங்க பூமியே ஆட்டை போட்டிருக்கீங்க.
ஐயா, நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டு என்ன வைக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருமாவளவன் அவர்களை மேடையில திட்டுறாரு, நல்ல வழியில வரணும் அப்படின்றதுக்காக பேசுறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன்.
நல்லா ஜோக் அடிக்கிறீங்க.
ஏன் அவருடைய தலைவரே அந்த திமுகவிலிருந்து மீட்டு கொண்டு வர முடியல உங்களால,
யாரு தூங்குறவங்களே எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களே எழுப்ப முடியாது.
நாம் தமிழர் கட்சியால?
என்ன நான் இந்த இடத்துல சொல்றேன், நான் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவா திமுகன்றது எப்படிப்பட்ட கட்சி, திராவிடம்னா வந்து என்ன, தமிழர்களை ஏமாற்றுவது தான் திராவிடம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட 1000 மடங்கு அவருக்கு தெரியும். சரிங்களா? திமுக karunanithi வந்து தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பதை வாழ்க்கையாக கொண்டவர், அதுவும் அவருக்கு தெரியும். சரிங்களா? இப்படி எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அவர் வந்து வேணும்னே அந்த கட்சியில இருக்கும்போது வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும். இவ்வளவும் தெரிஞ்சிருந்து இதுக்கு உதாரணம் பல இடங்கள்ல முன்னாடி நீங்களே பேசிட்டு என்ன ஒரு ஒரு அவரே வன்னியரசு கூட சொல்லியிருப்பாரு, அதாவது ஒரு பொது தொகுதியை வந்து நீ இதெல்லாம் நீ ஆசைப்படக்கூடாதுன்ற மாதிரி சொன்னார்னு. இப்படி பல உதாரணங்கள் இருக்குது. அப்படியெல்லாம் தெரிஞ்சிட்டும் அதில் இருக்கிறாருன்னா அவருக்கு என்ன காரணம் அதுன்றது வந்து அவருக்கு மனசுக்கு மட்டும்தான் தெரியும். சரிங்களா? அதனால வந்து அவரை பொறுத்த வரைக்கும் தூங்குற மாதிரி நடிக்கிறவர் இந்த சபையில நான் சொல்லுவேன், அவருக்கு தமிழ் இனம் சார்ந்த பற்றெல்லாம் இருக்கு, அதை விட சுயநலம் கொஞ்சம் அதிகம். சரிங்களா? அவர் வந்து சுயநலத்துக்கு இப்போ நான் வந்து அவர் 2009 காலகட்டத்தில் நானே அதுக்கு சாட்சி. நான் வந்து 2009 வந்து இப்போ seeman அண்ணன்லாம் அப்போ வரல. சரிங்களா? 2009 ஜனவரி மாதம் அப்போ நான் வந்துட்டு ஒரு நூல் ஒன்று எழுதிட்டே நான் வந்து அவர்கிட்ட அணிந்துரை வாங்க போய்கிட்டு இருக்கும்போது வந்து நான் பார்த்தது ரொம்ப வந்து யார் வேணாலும் அவரை போய் பார்க்கலாம் பேசலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு அணுகக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறாரு. அப்போ நான் வந்துட்டு இருந்தாலும் நம்ம விஷயங்கள் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு நான் ஒரு தனியாக வந்து ஒரு அரை மணி நேரம் நானும் அவரும் பேசி, அப்போ பேசும்போதே சொன்னார், karunanithi வந்து நம்ம இனம் சார்ந்த ஒரு அரசியலுக்கு சரிப்பட்டு வரமாட்டார். எப்போ 2009 ஜனவரியில நானும் திருமாவளவன் அவர்களும் கார்ல உட்காந்து பேசும்போது சொன்ன வார்த்தை அவர்.
2009ல.
சரிங்களா? ஆனா அதே 3 மாசம் கழிச்சு அதே திமுக கூட கூட்டணி வைக்கிறாரு. எப்ப நேரத்துல? இங்க வந்து ஜனவரியில 100-200 பேர் செத்துக்கிட்டு இருக்கான். மார்ச் மாசம் கடைசியில எல்லாம் வந்து 500 பேர் 1000 பேர் செத்துக்கிட்டு இருக்க நேரத்துல போய் கூட்டணி வைக்கிறாரு. இது காரணம் என்ன? காரணம் சுயநலம், சுயநல கணக்கு கூட்டல்.
சரி.
இதை தவிர வேற எந்த இதுவும் கிடையாது. அப்போ அதுக்கு பிறகு வந்து அந்த சுயநலத்துக்கிட்டே நான் சுயநலங்காரன் தான்டா அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. Tamilnadu ட்டை தமிழன் ஆளணுமா, என்ன ஒரு அநியாயம், ஐயோ அப்படின்ற மாதிரி நடந்துக்கிறாரு.
இப்போ நீங்க வந்து திமுகவுக்கு எதிரான பல குற்றச்சாட்டுகளை இப்ப திருமாவளவன் அவர்கள் செய்யக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட நீங்க சொல்றீங்க வெளிப்படையா, நாம் தமிழ் கட்சியை சேர்ந்தவர்கள். ஆனால் உங்க கட்சியில இருந்து விலகக்கூடியவங்களா திமுகவுல போய் மெஜாரிட்டியா சேர்றாங்களே, இது என்ன காரணம்?
யாரு போய் சேர்ந்தா? யாரு போய் சேர்ந்தா?
இல்ல அவங்க கூட ஒரு 3000 பேர் இணைந்த விழாவெல்லாம் நடத்துனாங்க இல்லையா, முதல்வர்லாம் வந்து.
3000 பேர்ல போய் எதுக்கு வந்தேன்னு கேட்டா ஏதோ ஒன்று கூப்பிட்டு வந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது 3000 பேர்னா நீங்க எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ராஜீவ் காந்தின்ற ஒருத்தர் போய் சேர்ந்தாரு. சரிங்களா? திமுகல நாங்க இன்னைக்கு வரைக்கும் வந்து திமுக நம்ம நாம் தமிழர்ல இருந்து ஒருத்தர் போயிட்டாருன்னா அது ராஜீவ் காந்தி பத்தி ராஜீவ் காந்தி மட்டும்தான் தெரியும். என்ன மீதி வந்து ஒரு ரொம்ப பிரபலம் இல்லாதவர்கள்லாம் போய் சேர்ந்தா அவர்களை பத்தி வெளியிலே தெரியாது. ஆனா ராஜீவ் காந்தியை பத்தி தெரியும். சரிங்களா? கல்யாண சுந்தரம் அதிமுகல போய் சேர்ந்திருக்காருன்னா தெரியும். இந்த ராஜீவ் காந்தி எப்படிப்பட்டவர் தெரியுமா? மிகப்பெரிய வந்து ஈவேரா விசுவாசி. இப்ப இந்த இவ்வளவு கேடுகட்ட விஷயங்கள்லாம் நான் சொன்னேன் பாத்தீங்களா ஈவேரா பத்தி, அதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து சாணின்னு நினைக்கிறதெல்லாம் அவர் சந்தனம்னு நினைப்பாரு, நினைச்சு பேசுவாரு. அப்படிப்பட்டவர் வந்து திமுகல தான் இல்ல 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 அதாவது இல்ல எங்களுக்கு சாணியும் தெரியும் சந்தனமும் தெரியும்.
சாணிகளுக்கு சாணியை பத்தி தானே தெரியும், சந்தனத்தை பத்தி எப்படி தெரியும்? சாணி பத்தி தான் தெரியும். அது எப்படி தெரியும்?
சந்தனத்தை சாணின்னு சொல்றது இவர்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு சாணியை பத்தியும் தெரியும், சந்தனம் என்னன்றதும் தெரியும். நாங்க பிரித்து பகுத்தாய்ந்து பார்க்கிறவர்கள். சாணியை தூக்கி மூஞ்சில பூசிக்கிட மாட்டோம் நாங்க. அப்போ அப்படிப்பட்டவர் வந்து அவர் அங்க இருக்கிறதுக்கு தான் தகுதியானவர், தமிழ் தேசியத்துல இருக்கிறதுக்கு தகுதியானவரே கிடையாது. தெலுங்கர் karunanithiன்னு பேசிட்டு இன்னைக்கு போயிட்டு வந்து இன்னைக்கு தமிழர் ஆயிட்டாரா உட்கார்ந்துருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த திமுகவுக்கு போறவர்களுக்கு பின்னாடி யாராக இருந்தாலும் சுயநலந்த தவிர வேற எதுவுமே கிடையாது. கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது ஒண்ணும் கிடையாது. சீமான பிடிக்கலையா வெளியேறு, வெளியேறிட்டு போய் தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு நான் 14 வருஷம் இருந்திருக்கிறேன், நீங்களும் போய் இருங்க. உடனே வந்து எந்த காரணத்துக்காக தமிழ் தேசிய அரசியல் வந்துச்சோ திமுக எதிர்க்கத்தான் வந்துச்சு. அதே கட்சி கூட போய் நான் சேருவேன்னா நீங்க எதுக்கு என்ன அரசியல் பண்ண போறீங்க? நீங்க அரசியல்லாம் பண்ணலாம், ஆனா வரலாறுன்றது மட்டும் உங்களுக்கு இருக்காது.
இப்போ ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு, நாம் தமிழ் கட்சியினுடைய ஒரு கூட்டத்துல, நாங்க தான் வந்து நாம் தமிழ் கட்சியெல்லாம் வளர்த்தோம் அப்படின்னு. இப்ப நாங்கன்னு அவரை குறிப்பிடுறது மத்தவர்கள் எல்லாம் சேர்த்து குறிப்பிடுறது போல இருக்குல்ல.
இங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு காலத்தால பல்வேறு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நம் அப்படிலாம் வெண்மை அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
இல்ல அவரு முன்னிலை பெற விரும்புறாரா சீமானை காட்டிலும் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல,
அவர் முன்ன அவர் சொல்றது வந்து எல்லாரும் சேர்ந்து உருவாக்கணும், seeman மட்டும் கிடையாது.
ஏமா ஜெகதீச பாண்டியன் நான் கட்சியை விட்டு வெளியில போயிட்டாருமா. கட்சியிலிருந்து அவர் தான் தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு அடுத்து அவர் தான் வந்து இதுல பொறுப்புல இருந்தாரு.
வெளியே போயிட்டாரு.
அந்த பொறுப்புல இருந்து விலகி அவர் வந்து ஏற்கனவே வந்து இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தேர்தலில் நின்றாரு, தோல்வியை தழுவினாரு. அதுக்கப்புறம் சில இதுகள் அவங்களுக்குள்ள சில முரண்பாடு, அது நம்ம தெரியாது, அவங்களுக்குள்ள சில முரண்பாடு, அதனால நான் வெளியில போயிட்டேன்னு அவர் போயிட்டாரு. வெளியில போனவரை பத்தி நம்ம ஏன் பேசணும்? அவர் நாம் தமிழர் விட்டு வெளியில போயிட்டாரு.
இங்க பாருங்க, நாம் தமிழ் இல்ல வெளியில போறவர்கள்
வெளியில போய் அவர் சில குற்றச்சாட்டுகளை வச்சிருக்கோம், சில குற்றச்சாட்டு, அதாவது அவரெல்லாம் ராஜீவ்காந்தி மட்டும்தான் தெரியும். ஏன்னா ஜெகதீஷ பாண்டியன் அவரெல்லாம் தெரியாது. ஜெகதீஷ பாண்டியன் வந்து நாம் தமிழர் கூட அவரும் நம்ம திரு seeman அவர்களும் திரைப்படத்துல இருந்து தான் அவர் ரெண்டு பேரும் ஒன்னா இருந்து தான் 30 ஆண்டு காலமா அந்த தொழில இருந்து வந்தவங்க தான்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்துட்டு ஏற்புடையது கிடையாது.
என்ன ஏற்புடையது இல்லை.
இப்போ அண்ணன் சீமானுக்கு வந்து நெருங்கிய நண்பர்கள் இருக்காங்க, சரிங்களா? எங்க இல்ல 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 சீமானுக்கு, அண்ணன் சீமானுக்கு நெருங்கிய நண்பர்கள் இப்பயும் இருக்காங்க, சரிங்களா?
அவர் யாரு? ஜெகதீஷ் பாண்டியன் யாருங்க?
அவர்கள்லாம் யாருன்னே உங்களுக்கெல்லாம் தெரியாது. என்ன அது போல இவங்க கூட பயணிச்சவர்கள். இப்போ நான் வந்து சொல்றேன், சிபி சந்தர்னு ஒருத்தர் இருக்காரு. இப்போ வந்து எதுல இருக்காரு? விசிகால இருக்கிறாரு. அவரும் ஆரம்ப கால நண்பர் தான். இப்படி உள்ள வந்துட்டு போயிட்டாரு, இன்னைக்கு விசிகால இருக்கிறாரு, சரிங்களா? நீங்க வந்து நான் சொல்றது வந்து நட்பு எல்லாமே நம்ம ரெண்டு பேரும் வந்து ஒன்னா சேர்ந்து பயணிக்கிறது எல்லாமே வந்து ஒரு கொள்கை அடிப்படையில. இந்த கொள்கையை பத்தி பேசிட்டு இந்த கொள்கைக்கு முரணானவர்கள் கூட, இப்ப நான் பிடிக்கல, என்னை சுத்தமா உங்களுக்கு பிடிக்கல, நீங்க வந்து எனக்கு பிடிக்கலன்றதுக்காக நீங்க என் கூட அண்ணன் தம்பி, ஆனா நம்ம குடும்பத்தையே ஒருத்தன் வெட்டி பலி கொடுத்துருக்கலாம் 1.5 லட்சம் பேரை, அவங்க கூட போய் சேரலாமா? அது மட்டும்தான் எங்களோட கேள்வி. போனவர்களை பத்தி நாங்க வந்து வேற எந்த வகையிலையும் நான்லாம் வந்து ஒருபோதும் விமர்சனம் பண்ண மாட்டேன். நாம் தமிழருக்கு வந்து செயல்பட்டானாலே வந்து அவன் வந்து அவங்கள பார்க்குற பார்வையே வேற.
இப்போ திமுகவின் சார்பா என்ன ஒரு கேள்வி கேக்குறாங்க அப்படின்னா பாத்தீங்கன்னா, அந்த தொண்டர்கள்லாம் நீங்க வந்து திமுகவை தொடர்ந்து விமர்சனம் பண்றீங்க நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள்னு வச்சுக்கோங்களேன், நேருக்கு நேர் மோத தயாரா, எங்களை வெற்றி கொள்ள முடியுமா, அவங்களுக்கு அந்த திராணி இருக்கான்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க.
யார் கேட்டது சொல்லுங்க?
அதான் திமுகவினுடைய இந்த IT wing, இந்த சமூக வலைத்தளங்கள் எல்லாம் சர்ச்சைக்குரிய வகையில பேசுறாங்கல்ல.
நேருக்கு சரி, நேருக்கு நேரா வர சொல்லுங்க. என்ன நேருக்கு நேரா வர சொல்லுங்க, மோதுவோம்.
ஏன்னா இவங்கள்ட்ட எல்லாமே துப்பாக்கி எல்லாம் ரெடியா வச்சுட்டு இருக்காங்க.
இல்ல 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 அதான் இவங்க AK-47 AK-56 எல்லாத்தோட வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இவர்கள் அம்பலப்படுத்தி விட்டு தமிழர்களே தமிழர்களே, உங்களை வந்து இந்த ஆட்சி அதிகாரம் பண்ற குடும்பம் 500 பேரு கூட இல்லை தமிழர்களே, மொத்தத்துல karunanithi குடும்பம் 500 பேர் கூட இல்லை தமிழர்களேன்னு சொல்லிட்டு அம்பலப்படுத்திட்டா 8 கோடி 8.5 கோடி இருக்காங்க இல்லையா, அந்த 8 கோடியே 49,00,500 பேர் வெளியில வந்துருவான். 500 பேர் இருந்துகிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க?
புரியுதா? அதனால வந்துட்டு சும்மா இந்த பம்மாத்து வேலையெல்லாம் பண்ண முடியாது.
ஜாதியை பத்தி பேசுறாரு. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு தெரியுமாப்பா?
என்ன தப்பு?
ஜாதியை பத்தி பேசுறாரு.
என்ன தப்பு? நீங்க
என்ன ஏங்க
இல்ல, அவங்களோட கோரிக்கை என்னன்னா சாதி வாரி
நான்
என்ன
நான் அந்த சாதி, இங்க பாருங்க, இந்த சாதியை
கணக்கெடுப்பை ஏன் நடத்த மாட்டீங்கன்னு கேக்குறாங்க.
இருமா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க என்ன மஸ்துக்கு எடுக்கணும்?
பத்தி நான் பேசுறேன். அந்த குடும்பம், அந்த karunanithi, இங்க பாருங்க, அந்த karunanithi குடும்பம்ன்றது வந்து ஒரு 500 பேர் தான் இருக்கும்.
ஜாதி வாரி கணக்கெடுப்பு நாங்க எதுக்கு எடுக்கணும்? போய் ஒன்றிய அரசை பண்ண சொல்லு. யாருகிட்ட கையெழுத்து வாங்குறாங்களோ அவங்ககிட்ட போய் எடுக்க சொல்லு.
புரியுதா? நான் சாதியை பத்தி பேசல, அந்த குடும்பம் என்ன?
அந்த குடும்பம் என்னங்க குடும்பம்?
அப்ப அந்த சாதியில பிறந்தவங்க எல்லாம் இப்படி ஏமாத்தணும்னு தெரியுறாங்களா?
ஏங்க இந்தங்க, அவருக்கு எதுக்கு நிலையான ஜாதி சொல்லுங்க? கலைஞர் என்ன ஜாதி? அவர் துணைவியார் என்ன ஜாதி? அவருடைய இணையார் என்ன ஜாதி? அவருடைய மருமக என்ன ஜாதி? மருமக என்ன ஜாதி? எங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஜாதியை சொல்லுங்க. அவங்க குடும்பத்துல
நான் ஏன் 100 பேரை சொல்லணும்?
பட்டியலின மக்கள்ல இருந்து கூட கல்யாணம்.
ஏமா நான் எதுக்குமா 100 பேரை சொல்லணும்? இவர் போய் இருக்கிறதுல எல்லாம் உறவு வச்சுக்கிடுவாரு.
அப்புறம் எங்க பட்டியலின மக்களுக்கு சம்மந்தம் பண்ணிருக்குல்ல.
ஆனா அந்த வேணும்னே திட்டமிட்டு உறவு வச்சு நீ யாரு, நீ எனக்கு துரோகம் பண்ண நீ யாருன்னு அதுதானே பேச முடியும். உன் சாதி வந்து தமிழ் சாதி கிடையாது, தெலுங்கு சாதி.
அழகு
ஐயா, நான் இறுதியா வரேன்.
அடாடாடாடா
இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு நீங்க ஒரு மாநாடு நடத்துனீங்க, அது வெற்றிகரமா அமைஞ்சுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருக்கோம் பல விஷயங்கள்ல. அப்படி இருக்கும்போது இந்த கோரிக்கை வந்து திமுகவுல நிறைவேற்றப்படும் நீங்க எப்படி நம்புறீங்க இப்ப இருக்கக்கூடிய காலகட்டம்?
யாரு நிறைவேற்றினாங்க? நம்பவே இல்லையே.
அப்புறம் இந்த மாநாடு வந்து வெற்றின்றது கோரிக்கை நிறைவேற்றணும் இல்லையா?
இல்லைங்க, நான் மக்களே மக்களே, இங்க பாரு, நான் மக்களே மக்களே, இப்படி ஒரு பித்தலாட்ட அரசு இருக்கு மக்களே, பக்கத்து மாநிலத்துல எல்லாம் எடுக்கிறாங்க.
எடுத்து என்ன பண்ணிருக்காங்க?
இருங்க, நீங்க பேசாம இருங்க.
எடுத்து சும்மா இருங்க. எடுத்து என்னங்க பண்ணாங்க?
என்ன பித்தலாட்ட அரசு பக்கத்து மாநிலத்துல வந்து சாதிவாரி முதல்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறதே எதுக்கு தெரியுமா?
எடுத்து ஏதாவது நடந்துச்சா? எதுக்கு?
இந்த சாதி மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்கன்றது அதுக்காக மட்டும் கிடையாது.
இருக்காங்கன்னு தெரியணும் இல்ல? அதுக்கடுத்து அந்த எம்பி சீட்டு அதெல்லாம்
அதாங்க, அதுக்காக மட்டும் கிடையாது, அவர்களோட பொருளாதார நிலைமை என்ன, அவர்கள் என்ன என்ன பொருளாதார அடிப்படையில இருக்காங்க, வேலை செய்யறவர்களா அரசு வேலையில எத்தனை பேர் இருக்காங்க, அப்புறமா வந்துட்டு சலவை தொழிலாளியா எத்தனை பேர் இருக்காங்க, கூலி தொழிலாளியா எத்தனை பேர் இருக்காங்க, இப்படி வந்து சமூக அந்தஸ்துல அவங்க எப்படிப்பட்டவர்களா இருக்கிறாங்க.
நிலைமை வளர்ச்சி கண்டிப்பா.
அப்ப அந்த இடத்துல இருந்து அவர்களை வந்து சமூக அந்தஸ்தோட அவங்கள மாத்தணும். அதுக்கு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது, சரிங்களா? ஆனால் இது வந்து இந்தியா முழுக்க இருக்கிற மத்த மாநிலத்துக்கு, இந்த மாநிலத்துக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் தெரியுமா வேணும்? இந்த ஒரு 500 பேர் இருக்கிற குடும்பம் இல்லைன்னா ஒரு அரை விழுக்காடு கூட இல்லாத குடும்பம், ஒரு சாதி இந்த Tamilnadu ட்டை அரசியல் நடத்தலாமா? 87 விழுக்காடு தமிழர்கள் இருக்கும்போது இது எவ்வளவு பெரிய அநியாயம். அப்ப அந்த சமூக நீதி பேசிக்கிட்டே இப்படி ஒரு அரசியல் நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியறதுக்காக இங்க தேவை. அது தெரிஞ்சிடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா துணியையும் போட்டு மூடி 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 மூடி, ஐயோ நடுவண் அரசு தான் எடுக்கணும், அவன் தான் எடுக்கணும், நான் எடுத்த முடியாது, எல்லா வேலையும் வந்து அவர் பண்றாரு.
இப்ப திமுக அழிஞ்சிடும் அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் சாதி வாரி கணக்கெடுப்பு நீங்க எடுக்க மாட்டீங்களாமே?
ஏம்மா, திமுக அழிஞ்சிருங்கிறத வார்த்தையை நீ உபயோகப்படுத்தாத, அது தவறு.
சரியான வார்த்தை, சரியான வார்த்தை.
இல்ல திமுக ஆமா
இங்க பாரு, திமுக அழிக்கிறதுக்கு இந்த seeman இல்ல, இந்த athiyaman இல்ல, 1000 பேர் வந்தாலும் நடக்காது.
இல்ல உண்மை அதுதான், உண்மை அதுதான், உண்மை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினால் திமுக அழிஞ்சிடும்.
இங்க பாரு, திமுக வந்து எம்ஜிஆரே போய் திமுக வந்துச்சு, வைகோ போய் திமுக வந்துச்சு. அதனால யார் போனாலும் திமுக திமுகவா தான் இருக்குமே தவிர அதை அழிஞ்சு போச்சுங்கிறத
இல்ல, சாதி வாரி கணக்கெடுப்புக்கு பின்னாடி
அது எல்லாமே வந்து இங்க பாருங்க, இல்ல இது வந்து அண்ணா, அதாவது எம்ஜிஆர் போன பிறகும் திமுக இருந்தது, சரியா?
சொல்லாத. இது வந்து திராவிடம், இந்த திராவிடம் இருக்கும்.
ஆனா அந்த எம்ஜிஆர் என்ன சொன்னாரு? என்ன மலையாளின்னு சொல்றேல்ல, நீ வந்து தமிழனா அப்படின்னு கேட்டாரு. அது தெலுங்குன்னு அன்னைக்கு 1987, 84, 74 நினைக்கிறேன், அப்பயே நிரூபிச்சாச்சு, சரியா, தெலுங்குன்னு. ஆனா அவர் என்ன பண்ணிட்டாரு, இதை பெருசாக்காம வந்துட்டு விட்டுட்டு போயிட்டாரு. இதை பெருசாக்கி இருந்தா அன்னைக்கே அழிஞ்சு போயிருக்கும் திமுக. அதுக்கப்புறம் வந்து வைகோ வந்து எடுத்துக்கிட்டா, வைகோவும் தெலுங்கு, இந்த karunanithiயும் தெலுங்கு, இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னா, karunanithi மகனை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டாரு. என்னதான் வந்து தெலுங்கு தெலுங்கு இருந்தாலும் ரத்தம் ஒரு இருக்குல்ல, சொந்த மகன் வாரிசு வரணுமா இல்ல இன்னொரு இடத்துல இருந்து வரணுமான்னு இருக்குல்ல, ஒரே மொழியா இருந்தா கூட. அப்ப அவர் என்ன பண்ணாரு, வைகோவை துரத்தி விட்டு அபாண்டமா குற்றம் சொல்லி இவனால என் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழர்கள்ன்ற ஒரு விஷயத்துல வந்து இவங்க வந்து இந்த இந்த பிரியல, அவங்க தமிழ் தெலுங்கு விஷயத்துல பிரியல. ஆனால் இன்னைக்கு தமிழ் தெலுங்குன்ற விஷயம் வந்து பூதாகரமா வெடிச்சு இவங்களால எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு வந்து வளர்ந்துருச்சு. அதனால வந்து இவர்கள் என்ன பண்ணணும்னா, ஐயோ சாமின்னு மன்னிப்பு கேட்டு அரசியல் நடத்தணும்.
வைகோ கட்சியை விட்டு போனதுக்கு காரணம் அவர் வந்து ஈழத்துக்கு கள்ளத்தோணியில போய் வந்ததுனால நடுவண் அரசு வந்து கடுமையாக வந்து அவரை வந்து நீங்க உடனடியாக கைது பண்ணணும்னு போட்டாங்க. அதுக்கு தான் அவரை கைது பண்றதுல இருந்து அவரை தப்பிக்க வைக்கணுங்கிறதுக்காக தான் கட்சியை விட்டு நீக்கணும். அது வைகோவுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். தெரியாத மாதிரி பேசாதீங்க. அவரு அன்றைக்கு கிளீன் வச்சு இங்க போய் என்ன
அப்போ வைகோ நாடகம் நடிச்சாரா அன்னைக்கு?
இல்ல இப்போ
என்னைக்கு ஈழத்துக்கு அவர் ஈழத்துக்காக அங்க போனார்.
அன்னைக்கு வந்து இந்த karunanithi இல்ல karunanithi எதிர்த்து மிகப்பெரிய போர்க்குரல் நடத்தினது மொத்தமும் நாடகமா?
இங்க பாருங்க, எது?
அன்னைக்கு அன்னைக்கு அவர் எங்கெல்லாம் இருக்கட்டும், அன்னைக்கு நடத்தின நாடகமா?
ஆமா, இப்ப எங்க இருக்காரு? இருங்க, நாடகம் தான், நாடகம் தான், நாடகம் தான்.
திட்டம் போட்ட நாடகமா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தின நாடகமா?
நாங்க சேர்ந்து இல்ல, நாங்க சேர்ந்து பண்ணல.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தின நாடகமா? அன்னைக்கு அப்படி பண்ணிக்கலாம், இன்னைக்கு இப்படி சேர்ந்துக்கலான்னு
வைகோ இங்க பாருங்க, வைகோ பண்ணது நாடகம். இந்த வைகோ பேச்சு
அந்த நாடகத்துக்கு உதவுனது karunanithiயா?
ஆமாங்க,
சூப்பர்.
போங்க. இப்ப என்ன நான் என்ன சொல்றேன், இன்றைக்கு எங்களை விட்டு போனாரு, திரும்ப வந்துட்டாரா இல்லையா? இன்னைக்கு அவர் மட்டும் வரல, அவர் மகனையும் கூட்டிட்டு வந்துட்டார்ல.
இல்ல இருந்தாலும் நாடகம் வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு இல்லையா?
இருமா இருமா, என்ன நாடகம்?
அத இப்ப நீங்க தானே சொன்னீங்க நாடகம் நடத்தணும்னு.
கத்திரிக்காய் நாடகம். இங்க பாரு, கிவ் அண்ட் டேக் பாலிசி, எதையாவது கொடுத்து எதையாவது வாங்குறோம், அது மாதிரி தான் புரிஞ்சுக்கோ. நேத்துக்கே கூட இதே வைகோ இன்னைக்கு 82 83 வயசுல பாராளுமன்றத்துல என்ன பேசினார் தெரியுமா?
ஆமா, மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள், அதானே சொல்ல வரீங்க?
அது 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 விடு. ஆமா, அது அதை சொல்ல வரல. அடுத்து ஒண்ணு பேசினார்ல, இவர் கிட்டத்தட்ட 1,40,000 1 கோடி, சாரி, அதாவது ஒரு 100 கோடியே 40 லட்சம் மக்களுக்கு பிரதமராக இருக்கக்கூடிய PM அவர்கள் இங்க படுகொலைகள் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மணிப்பூருக்கு போனாரா அப்படின்னு சொல்லி கேட்டாரா இல்லையா? நேற்றுக்கே பார்லிமெண்ட் செய்தி எல்லா இடத்துலயும் ட்ரோல் ஆயிட்டு இருக்கு பாருங்க. அப்படிப்பட்ட வைகோ சும்மா இல்ல.
இங்க பச்சை படுகொலை நடந்துட்டு இருக்கு, இத பத்தி பேசுறதுக்கு இல்ல. என்ன இங்க வந்து திருநெல்வேலியில வந்துட்டு ஒருத்தர் வந்து பட்ட பகல்ல வெட்டி கொல்லப்படுகிறாரு, அதை பத்தி பேசுறதுக்கு இல்ல.
வெட்டிக்கொள்ள
அது சட்டம் ஒழுங்கு அதெல்லாம் அவர் என்ன பேச முடியும்?
என்ன யாரு அதை தடுக்கணும்னு தெரியல.
அது காவல்துறை பார்க்கும், காவல்துறை பார்க்கும்.
இவர் போயிட்டாரு மணிப்பூருக்கு.
ஏங்க பார்லிமெண்ட்ல பேசுறதா பார்லிமெண்ட்ல பேசணும்,
இல்ல, அந்த பிரச்சனை காரணமே காவல்துறை.
அவர் இங்க பேச, அவர் இங்க அரசியல் பேசும்போது, இங்க அரசியல் பேசும்போது என்ன தெரியுமா பண்ணுவாரு?
சும்மா இருங்க. இங்க பாருங்க, இங்க ஏன்
இங்க உள்ள வர்றாரு பேச மாட்டாரு. ஏதன்ஸ் நகரிலே
இங்க பாரு, இது காவல்துறையினுடைய இது. அவன் வெட்டி கொல்லப்பட்டவன் வந்து புத்தனும் இல்லை இயேசுவும் இல்லை, அவன் ஒரு பக்கா ரவுடி.
யாரு அந்த ஆள் ரவுடியா?
எந்த எஸ்ஐ சொல்றீங்களா? அவன் நேற்றுக்கு இங்கே ஒருத்தனை வெட்டிட்டானுங்க, இங்க நம்ம இதுல.
எங்க
ஐயா கேட்பது ஜாகிர் ஹுசேன் அவரை பத்தி கேட்கிறார்.
அத ஜாகிர் ஹுசேன் வந்து அது வெட்டின கேஸ் இப்ப ரிஜிஸ்டர் ஆகி எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணியாச்சு. உடனே ரெண்டு பேர் சரண்டர் ஆகிட்டான்.
ஆமா ஆமா. அதாவது வந்து அவர் முன்னாடியே வந்து எனக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு, இவங்களாலதான் எனக்கு ஆபத்து இருக்குது, எல்லாம் வெளியிடுவாராம்.
வீடியோ வெளியிட்டிருக்காரு.
அப்புறம் யாரு ஒண்ணுமே பண்ணல?
அந்த நேரம் வந்து ஒண்ணுமே பண்ணாம வந்துட்டு அவர் செத்தா சாவட்டும் அப்படின்னு விட்டுட்டு இப்ப வந்து எஃப்ஐஆர், இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுவாரு.
யாருங்க ஒண்ணுமே பண்ணலைங்கிறது தவறு, ஒண்ணுமே பண்ணலைங்கிறது தவறு.
அவங்க பையன் முதற்கொண்டு அவங்க கூட இருக்கவங்க எல்லாருமே அதை சொல்றாங்க, நீங்க ஒண்ணுமே பண்ணல.
அதெல்லாம் எல்லாத்தையும் அதெல்லாம் ஒண்ணும் பண்ணல. அவங்களெல்லாம் கூப்பிட்டு யாரு பண்றான்னு எல்லாத்தையும் விசாரணை பண்ணிருக்கு.
ஏன்னா இது வந்து என்ன தெரியுமா, அதாவது வந்து ஒவ்வொரு இஸ்லாமியர்கள் படுகொலைக்கும் வந்து இவங்க வந்து வரப்போற தேர்தலில் பதில் சொல்லிதான் ஆகணும்.
சும்மா
ஏன்னா இவங்க வந்து நமக்கு பாதுகாப்பானவர்கள் அல்ல, இவர்கள் வந்து சுயநலவாதிகள், இவர்கள் வந்து ஒரு நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது.
நாங்க பாத்துக்கிறோங்க, நீங்க முதல் கண்ணீர் வடிக்க வேண்டாம்.
இது இந்த படுகொலை வந்து இன்னும் அழுத்தமா தெரியப்படுத்தியிருக்கும்.
ஐயா, இந்த சாதி வாரி கணக்கெடுப்புக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
ஏமா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு Tamilnadu அரசு எடுக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. சும்மா சட்டம் தெரியாம பேசாதீங்க.
மற்ற மாநிலங்கள் எடுக்கிறாங்களே.
மற்ற மாநிலத்துல எடுத்து என்ன பண்ணாங்க? பீகார்ல எடுத்தாங்க, 69 விழுக்காடு கொடுக்குறோம்னு சொல்லி போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல தடை போட்டாங்களா இல்லையா? ஆகையினால இதுல வந்து நமக்கு ஒன்றும் கிடையாது. உள் ஒதுக்கீடுக்கு வேணா நமக்கு
அப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கிறவங்க எல்லாம் முட்டாள்கள்னு சொல்ல சொல்லுங்க.
முட்டாள்க தான், 100க்கு 100 முட்டாள் தான்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்கிறவங்க எல்லாம் முட்டாள்னு சொல்லிட்டு ஒரு திமுக காரர் சொல்லிட்டாரு.
மாமா மாநில அரசுகள் எடுக்கக்கூடியதெல்லாம் முட்டாள்தனமான செயல்கள், அவ்வளவுதான்.
அப்ப தெலுங்கானா முதல்வர் வந்து முட்டாளு, ரேவந்த்
எல்லாம் தான். தெலுங்கானா என்ன, கன்னடா என்ன,
ரெட்டி முட்டாளு.
இங்க பாருங்க, எல்லாருமே முட்டாளுதான். ஒன்றிய அரசு பண்ண வேண்டிய வேலையை நீ ஏன் பண்ற? ஒன்றிய அரசு பண்ணி இடஒதுக்கீடு அவன் பண்ணணும். இப்ப இதுக்கு என்ன தெரியுமாடா கண்ணு,
இல்ல இல்ல, இது முட்டாள்னு சொல்லட்டும். அப்ப அவங்க வந்து கேட்பாங்க, ஏன்னா இங்க தமிழர்களை ஏமாத்தி புழைக்கிறதுக்கு நீங்க வந்து அதுக்கு நாங்களாடா கிடைச்சோம் அப்படின்னு அவங்க அதுதான் அதுல இவங்கள அவங்களும் பேசிப்பாங்க.
அவங்க பாத்துக்குவோம், அது நாங்க பேசிக்கிறோங்க. நீங்க முதல் கண்ணீர் வடிக்க,
சும்மா சும்மா நாங்க ஒரு சீனை போட்ட உண்மையிலே சொல்லலாம்னு பேசிப்பாங்க.
நீங்க முதல் வேணாம். ஆமா, இப்ப இவங்க எதுக்காக வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்புன்னு மாநாடு போட்டார் தெரியுமா? வேற ஒண்ணும் இல்லம்மா. பாட்டாளி மக்களை இப்ப வந்து இவர் seeman தலைமையில ஒரு கூட்டணி அமைய போகுது. அது vijay போக போறாரு, பாட்டாளி மக்கள் போக போறாங்க, நிறைய கட்சிகள்லாம் வந்து சேர்ந்து seeman தலைமையில இப்ப தேர்தல் கூட்டணி அமைய போகுது 26க்கு.
திமுகவிடம் சொல்லியிருந்தாங்களா ஐயா இப்படி?
அதெல்லாம் இல்லை, நான் சொல்றேன்.
உங்களுக்கு வந்த தகவல்.
ஆமா, எனக்கு வந்த தகவல். ஆகையினால இப்ப ஏற்கனவே இந்த 10.5% போய் இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எந்த தரவுயின் அடிப்படையில் இந்த 10.5% கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கேட்டுச்சு. அதுக்காக ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தோம்னா இங்க எவ்வளவு மக்கள் இருக்கோங்கிறது மக்கள் தொகையினுடைய அடிப்படையில நாங்கள் ஒதுக்கீடு பண்ணோம்னு மாநில அரசு சொல்லணும்னு இவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு மொத்தம் 10.5% கொடுத்தா 118 ஜாதியில வன்னியர் இன மக்கள்ங்கிறது ஒரு ஜாதி, மீதம் 117 ஜாதி இருக்கான். அவன் தான் கேஸே போட்டான். இது கொடுக்கக்கூடாதுன்னு கேஸ் போட்டதே 117 ஜாதிக்காரவங்க தான் கேஸ் போட்டான். அப்ப அவனுங்களுக்கெல்லாம் நாங்க என்ன பதில் சொல்றது?
அதுக்குதான் நீங்களே அந்த பொறுப்பை கையில எடுத்து பண்ணீங்கன்னா யாருக்கு எந்த இடஒதுக்கீடு கொடுங்க.
அதை நாங்க பண்ண அது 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 பண்ண முடியாது. அது வந்து உள் ஒதுக்கீடு தான் பண்ணணும். அதை வந்து சட்டப்பூர்வமா பண்ணணும்னா ஒன்றிய அரசு எடுத்து பார்லிமெண்ட்ல தீர்மானம் நிறைவேற்றி பார்லிமெண்ட்ல தான் அது பண்ண இயலும். ஏற்கனவே ஒன்றிய அரசு தான் எடுத்துச்சு.
இவங்க எடுக்காம இருக்கிறது வந்து எங்களுக்கு இந்த இவங்க எடுக்காம இருக்கிறது எங்களுக்கு நல்லது, Tamil தேசிய அரசியலுக்கு நல்லது.
இதுக்கு முன்னாடி யார் எடுத்தா? இருமா ஏமா,
ஏன் தெரியுமா? இந்த மாதிரி ஒரு பித்தலாட்ட அரசுன்னு சொல்லிட்டு நாங்க எல்லா இடத்துலயும் பேச முடியும்.
இதை வச்சு அரசியல் பண்ண, அதான் இதை வச்சு அரசியல் பண்ணல. இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு வேற எந்த வேலையும் இல்லை.
எங்களுக்கு இவங்க எடுக்காத வரைக்கும் வந்துட்டு இவங்க மக்களே இவங்க இதுக்காகத்தான் அவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரிஞ்சிரும், அவங்களுக்கு ஆபத்து வந்துரும், திமுகவுக்கு அழிவு வந்துரும், அதுக்காக எடுக்காம இருக்காங்க மக்களே அப்படின்னு நாங்க சொல்லுவோம்.
எதையாவது கதை விடுவாங்க பொருட். அதாவது பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த இந்த seeman அவர்களே, அவருடைய தம்பி தும்பிகளே, உங்களுக்கு இதுதான் வேலை. ஆகையினால நீங்க என்ன வேணாலும் பரப்புரை பண்ணுங்க.
இல்ல இல்ல இல்ல, பித்தலாட்டத்துக்கே பிறந்து பித்தலாட்டத்திலே வளர்ந்து பித்தலாட்டத்திலே வென்ற பித்தலாட்டக்காரர்களே
நீங்க பண்றப்ப நீங்க என்ன வேணாலும் ஆமா, நாங்க பித்தலாட்டம் தாங்க. மக்கள்கிட்ட நாங்க பேசுறோம், மக்கள் எங்களுக்கு வாக்களிக்கிறாங்க, நாங்க ஆட்சியில உட்கார்ந்துருக்கோம். நாளைக்கு இந்த ஆட்சி இல்லைன்னா கூட நாங்க ஆட்சியில இல்லாதனாலும் நாங்க இருப்போம். நீங்க இருப்பீங்களா?
நீங்க தான் இருப்பீங்கல்ல, எப்படி இருக்க மாட்டேங்க? அதான் 10 லட்சம் கோடி அடிச்சு வச்சிருக்கீங்கல்ல, இருக்கத்தானே செய்வீங்க.
10 லட்சம் கோடி இவர் தான் கணக்கு பிள்ளை வேலை பார்த்தாரு.
உங்க வீட்டு 1000 வேலைக்காரங்களை வச்சிருக்காங்க, எல்லாமே கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்களே.
ஏமா இவர் தான் கணக்கு பிள்ளை வேலை பார்த்தாரு. சிஸ்டத்துல இவர் தான் தட்டி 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 இத்தனை லட்சம் இத்தனை லட்சம் 10 லட்சம் கோடி அடிச்சு வச்சிருக்குமா.
அதான் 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 அடிச்சு வச்சிருக்கீங்களே, ஏன் இருக்க மாட்டேங்க?
ஆகையினால இவர் பொய்யான பரப்புரை பண்றாரு. இவர் மீது நீதிமன்ற வழக்கு தொடரப்படும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நீங்க கொடுத்ததுமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.